அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் போகலாம். இது சின்னதாக ஷார்ட்டாக சொல்கிறதுனால இந்த தே அதாவது இந்த ராசிக்குன்னு படம் வரும்போது இது இருக்காது. அதனால் நான் இன்றைக்கி வெறும் சாமி படம் வச்சு பதிவு போடுறேன். இன்றைக்கி பஞ்சாங்கம் எடுத்துக்கிட்டிங்கன்னா தேதி பார்த்திங்கன்னா ஐந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தை மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி திங்கட்கிழமை. திதி பார்த்திங்கன்னா தசமி திதி மாலை ஐந்து இருபத்தைந்து வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து ஏகாதசி திதி இருக்குது. இன்றைக்கி நட்சத்திரம் பார்த்திங்கன்னா அனுஷ நட்சத்திரம் காலையில் ஏழு ஐம்பத்தி நாலு வரை இருக்குது. அதுக்கு பிறகு வந்து கேட்ட நட்சத்திரம் இன்றைக்கி இருக்குது. நாள் முழுவதும் சித்தயோகமாக இருக்குது. இன்றைக்கி வந்து கேட்ட நட்சத்திரம் விருச்சிக ராசியில் சந்திரன் இருக்கிறதுனால மேஷ ராசிக்கு இனி பரணி நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. இன்றைக்கி ராகு காலம் க பார்த்திங்கன்னா ஏழரை ஒம்பது, குளிகை பகல் ஒன்று முப்பதுலேருந்து மூணு மணி வரை இருக்குது. யமகண்டம் காலையில் பத்து முப்பது முதல் பன்னெண்டு மணி வரை இருக்குது. நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலையில் ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை இருக்குது. மாலை நாலு முப்பது முதல் ஐந்து மணி வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலையில் ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை இருக்குது. மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை இருக்குது. இன்றைக்கி சூரிய உதயம் காலையில் ஆறு முப்பத்தாறுக்கும். கிரக நிலைகளில் பார்த்திங்கன்னா சின்னதாக மாற்றங்கள் இருக்குது. எப்படின்னா மேஷ ராசியில் குருவும், கன்னி ராசியில் கேதுவும், தனுசு ராசியில் சுக்கிரன் மா மட்டும் இருக்கார். மகர ராசியில் சூரியன், புதன், செவ்வாய் மூணு பேர் இணைஞ்சிருக்காங்க. கும்ப ராசியில் சனி பகவானும், ராகு பகவான் பார்த்திங்கன்னா கடைசி ராசியான மீன ராசியில் இருக்கார். இன்றைக்கி நாள் வந்து ஒரு சுமாரான ஒரு நாள் தான். அதனால் பெருசாக எந்த ஒரு விஷயத்தையும் எதிர்பார்க்க வேண்டாம். நல்ல ஒரு காரியங்கள், அதாவது சுப முயற்சிகள் உண்டான காரியங்களை செய்யலாம். ஆனால் பெருசாக பலனை வந்து இன்றைக்கி அடைய முடியாது. இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு நீங்கள் காலையிலேருந்தே கொஞ்சம் குழப்பத்தோடு இருக்கிற மாதிரி இருக்கும். அதிகமாக அடுத்தவங்க மேலே கோவப்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்றைக்கி உங்கள் உங்களோட மனசை ஒருநிலைப்படுத்துறதுக்கு என்னெல்லாம் செய்ய முடியுமோ நல்லது. அப்படி எதுவும் செய்ய முடியலன்னா அமைதியாக ஒதுங்கி போகிறது நல்லது. அது குடும்பமாக இருந்தாலும் சரி, வேலை செய்கிற இடமா இருந்தாலும் சரி, அது அமைதியாக விட்டு கொடுத்தோ இல்லைனா ஒதுங்கி போகிறதோ நல்லது. இன்றைக்கி பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. கொடுக்கறதையோ வாங்குறதையோ இன்றைக்கி தவிர்த்துடுங்க. கண்டிப்பாக நஷ்டத்தில் போய் முடியும், இல்லை பிரச்சனையில் போய் முடியும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷப ராசி. இன்றைக்கி உங்களுக்கு நாள் அமோகமாக சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். பசங்க படிப்பில் ஆர்வத்தோடு ஈடுபடுவாங்க. கூட பிறந்தவங்க வழியில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். கொடுத்த கடன்கள் வசூலாகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் இருந்த தடைகள் விளங்கி இன்றைக்கி நல்ல பலன் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு நாளாகவும் இன்றைக்கி இருக்குது.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி உங்களுக்கு பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும், வரவுகள் நல்லா இருக்கும், செலவும் இருக்குது. சுப செலவுகளாக இருக்கிறதுனால சந்தோஷமாக செய்வீங்க. உறவினர்கள் மூலிமா நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கும். நண்பர்கள் உங்களுக்கு தேவை அறிஞ்சு உதவி செய்கிற நாளாக இருக்கும். வியாபாரத்தில் உங்கள் புகழ், வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு எதிர்பார்த்த உத பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி வேலை செய்கிறவங்களுக்கு வீடு அதாவது ஈடுபாடு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். எதையோ வந்து மனசில் ஒரு எண்ணத்தை வச்சுக்கிட்டு வேலையில் செய்வீங்க. குழப்பங்கள் நிறைய இருக்க மாதிரி இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் தடைகள் இருக்கும். அதனால் கொஞ்சம் வருத்தம் இருக்கிற மாதிரி இருக்குது. குடும்பத்துலேயும் சரி இன்றைக்கி கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. வியாபாரத்தில் கூ கீழே வேலை செய்கிறவங்கள அனுசரித்து போகிறது நல்லது. பெரியவங்களோட மதிப்பு, நட்பு இன்றைக்கி வந்து மனசுக்கு உங்களுக்கு நம்பிக்கை தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் பண வரவு தாராளமாக இருந்தாலும் அதற்கேற்ப செலவுகளும் அதிகமாக இருக்குது. பசங்களால் தேவையில்லாத வழியில் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நண்பர்களோட உதவியால் வியாபாரத்தில் இருந்த பிரச்சனைகள் தீரும். உங்களுக்கு உங்களோட புதிய முயற்சிகளுக்கு இன்றைக்கி வந்து குடும்பத்தாரோட ஒத்துழைப்பு நல்லாவே இருக்கும். அடுத்தது கன்னிராசி. இன்றைக்கி குடும்பத்தில் திடீர்னு தனவரவுகள் உண்டாகும். ஆடம்பர பொருட்கள் வாங்குறதுல ஆர்வம் அதிகமாக இருக்கும். வேலையில் மேலதிகாரிகளோட ஆதரவும் பாராட்டும் இன்றைக்கி நல்லாவே இருக்குது. வியாபாரம் சம்பந்தமான வெளியூர் பயணங்களில் லாபம் கிடைக்கும். நண்பர்கள் உதவியாக இருப்பாங்க. வீட்டு தேவைகள் இன்றைக்கி பூர்த்தியாகக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் ஒற்றுமை குறைஞ்சு கா காணப்படும். குழப்பம் நிறைய சின்னதாக இருக்கிற மாதிரி இருக்குது. பூர்வீக சொத்துக்களால் அலைச்சல் அதிகரிக்கும். ஆனால் அனுகூலம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலையில் எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. தொழில் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். வெளியூர் பயணங்களால் இன்றைக்கி உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி நீங்கள் நினச்ச காரியம் நல்லபடியாக நினை நிறைவேறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். பசங்களால் மகிழ்ச்சி தரும் செய்திகள் வ கிடைக்கும். குடும்பத்தோட தூர பயணம், அதாவது கோயிலுக்கோ இல்லைன்னா வெளியில் போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வேலை தேடுறவங்களுக்கு புதிய வேலை வாய்ப்பு அமையும். வியாபாரத்தில் எதிரிகள் கூட இன்றைக்கி நண்பர்களாக செயல்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும்.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி உங்களுக்கு ஈஸியாக முடிய வேண்டிய காரியங்கள் கூட இழுத்துக்கிட்டு டிலே ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தேவையில்லாத செலவுகள் மூலிமா கையிருப்பு குறையக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். பணப்பற்றாக்குறையை சமாளிக்க சிக்கனமாக செயல்படுறது அவசியம். இன்றைக்கி பெரியவங்களோட ஆலோசனைகள் மூலிமா வியாபாரத்தில் புதிய மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகம். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி உறவினர்கள் வழியில் சுப செய்திகள் வந்து சேரும். குடும்பத்தில் ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். உத்தியோகத்தில் கூட இருக்கிறவங்களால அனுகூலம் உண்டாகும். தொழிலில் சின்ன சின்ன மாற்றங்கள் செஞ்சிங்கன்னா நல்ல லாபம் அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி வரவுகள் இருக்கிறதுனால கடன் பிரச்சனை குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சேமிப்பு அதிகமாகும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி நீங்கள் செய்கிற செயல்களில் எல்லாமே வெற்றியை தேடி தரக்கூடிய நாளாக இருக்கும். குடும்பத்தில் உறவினர்களோட வருகையால் மகிழ்ச்சிகள் அதிகமாகும். இன்றைக்கி அரசு வழியில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்குகிற முயற்சிகளில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். கொடுத்த கடன்கள் இன்றைக்கி வசூலாகக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். அடுத்தது கடைசி ராசியான மீன ராசி. இன்றைக்கி வந்து தொழில் வியாபாரத்தில் சின்னதாக கொஞ்சம் மந்த நிலை இருக்கிற மாதிரி இருக்குது. எதிர்பார்த்த பண வரவுகளில் சில டிலே, அதாவது தடைகள் ஏற்படும். அதனால் பணம் வாக்கு கொடுக்கும் போத, பணம் சம்மந்தமாக வாக்கு கொடுக்கும் போத கொஞ்சம் கவனமாக கொடுக்கறது நல்லது. வேலை செய்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா மேலதிகாரிகள்கிட்ட இன்றைக்கி அனுசரித்து போகிறது நல்லது. சுபகாரிய நிகழ்ச்சிகளில் இன்றைக்கி உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். பெரியவங்களோட ஆதரவு உங்களுக்கு பல அனுகூலங்களை தேடி தரும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபர்தராக வர வீடியோஸ் பாருங்கள். அடுத்தடுத்து நல்ல வீடியோஸ் போடுறதுக்கு பிளான்ஸ் இருக்குது. நிறைய புதுசாக, அதாவது ரியாலிட்டி அஸ்ட்ராலஜி அப்படின்னு ஒரு பார்ட்டை ஆரம்பித்து இன்றைக்கி நடக்கிற விஷயங்களை மட்டுமே நம்ம பலனாக சொல்கிறதுக்கு விருப்பம் இருக்குது. நன்றி, வணக்கம்.